வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன் தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி சமுதாய பதிவுகளின் வெளிப்பாடு துன்பத்திலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ளாமல் மேலும் மேலும் அதே தவறை செய்து அதே துன்பத்தை பெற்றுக்கொள்கிறான் இவ்வாறு செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பதால் அந்த கர்ம வினைகளின் அடர்த்தி அதிகமாகி அவன் கருமையத்தில் பதிவாகி விடுகிறது அவ்வாறு பதியப்பட்ட பாவப்பதிவுகள் வான்காந்தத்திலும் விடுகிறது கருமையத்தில் உள்ள அடர்த்தியான கர்ம வினை பதிவுகள் வான்காந்தத்தில் ஒட்டுமொத்த சமுதாய பதிவுகளின் தொகுப்பாகி பிரதிபலிக்க வேண்டிய நிலைக்கு செல்கிறது தனி மனிதன் ஒவ்வொருவரும் எப்படி இதற்கான விளைவுகளை சந்திக்க செய்வது என்று கருதி ஒட்டுமொத்த கருமையங்களின் கர்மவினைகளின் அடர்த்தியை குறைக்க வேண்டும் என்பதற்காக இயற்கை சீற்றங்களின் வழியாக ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒரு துன்ப விளைவினை கொடுத்து விடுகிறது இயற்கை சீற்றங்கள் உருவாவதின் நோக்கம் சமுதாயத்தில் உள்ள மனிதர்களின் பதிவுகளின் அடர்த்தியை குறைப்பதற்காக என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒரு பெரிய துன்பத்தை கொடுத்து கருமையத்தில் உள்ள கர்ம வினைகளின் அடர்த்தி தொகுப்புகளை குறைப்பதுவே இயற்கையின் நோக்கமாக இருந்திருக்க வேண்டும் பண்டைய காலத்தில் இயற்கை சீற்றங்கள் பல வருடங்களுக்கு ஒருமுறைதான் வரும் இன்று அடிக்கடி வருவதின் காரணத்தையும் நாம் சிந்தனை செய்து புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை இயற்கை சிற்றங்கள் பெருவெள்ளமாக புயலாக சுனாமியாக பூகம்பமாக ஏதாவது ஒரு நாட்டின் சிறு சிறு பகுதிகளாக பாதிப்பதை பார்த்திருக்கிறோம் ஆயினும் வான்காந்த பதிவுகள் மிக அதிகமான திணிவு பெற்றிருந்ததால் டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு பெரிய துன்பத்தை கொடுக்க தொடங்கியது அதுதான் கோவிட் எனப்படும் உயிர்கொல்லி வைரஸ் என்பதாகும் இந்த சீற்றத்தினால் ஏதாவது ஒரு வகையில் துன்பப்படாத நாடும் மனிதர்களும் இல்லை என்றே கூறலாம் உலகையே படைத்த இந்த துன்ப நிகழ்வினால் நாம் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டுமெனில் உலக மக்கள் அனைவரினுடைய கருமையத்தில் உள்ள கர்ம வினைகளின் அடர்த்தியும் கூடியிருந்திருக்க வேண்டும் அது வான்காந்தத்தின் மூலம் பிரதிபலித்து மனிதர்களுக்கு பெரிய சோதனையாக கொடுக்கப்பட்டது இந்த உயிர்கொல்லி வான்காந்தம் தான் உருவாக்கிவிட்டதா என்று கேட்டால் கண்டிப்பாக வான்காந்தம் தான் உருவாக்கியது அது தொடங்கியது வேண்டுமானால் ஏதோ ஒரு மனிதனின் மூலம் நடைபெற்றிருக்கலாம் அந்த ஒன்றை உருவாக்கியதும் இயற்கையாகிய வான்காந்தமாகவே தான் இருக்கும் எனவே சமுதாய பதிவுகள் என்பது கருமையத்தினால் தரம் பிரிக்கப்பட்ட பதிவுகளின் தொகுப்பாகவே இருக்க முடியும் ஆகவே தரம் பிரிக்கப்பட்ட பதிவுகள் கரும் மையத்திலும் வான்காந்தத்திலும் கர்மவினை பதிவுகளாக இருக்கிறது இறை ஞான ஆசிரியர் நன்மணி ஐயா அவர்களுக்கு நன்றிகள் வாழ்க வளமுடன் ஐயா வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவை துணை குருவின் மலரடி போற்று சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து வைத்த குருவே வாழ்க இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அவர்களுக்கு நன்றி தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமன்ற இன்றைய சிந்தனை தலைப்பாக சமுதாய பதிவுகளின் வெளிப்பாடு என்பதை பற்றிய ஒரு சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம் அது என்ன சமுதாய பதிவு சமுதாயம் என்றால் யார் சமுதாயம் என்றால் ஒட்டுமொத்த மனிதர்களை ஒன்றாக இணைத்து நாம் என்ன சொல்கிறோம் சமுதாயம் என்று சொல்கிறோம் இந்த சமுதாயம் என்பதில் இந்த ஐயர்வு விலங்கினங்களெல்லாம் சேருகிறதா என்றால் அதெல்லாம் சேராது சமுதாயம் என்று சொல்லும்போது மனிதர்களுடைய சமுதாயத்தைத்தான் நாம் குறிப்பிடுகிறோம் அந்த விலங்கினங்களையும் சேர்த்து என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லிடுறோம் உயிரினங்கள் என்று சொல்லிவிடுகிறோம் அப்போ மனிதர்களினுடைய ஒட்டுமொத்த ஒரு குட்டு அந்த அதற்கு நாம் சமுதாயம் என்று பெயர் சொல்லுகிறோம் இப்போது இந்த சமுதாய பதிவு என்று ஒன்று சொல்லுகிறோம் அப்படி என்ன இந்த சமுதாயத்துக்கு எதிர்ப்பதிவு ஒட்டுமொத்த இந்த மனிதர்களினுடைய அந்த கர்மவனை பதிவுகளினுடைய அந்த ஒட்டுமொத்தமான தொகுப்பு இருக்கிறது அல்லவா அதைத்தான் சமுதாய பதிவு என்று சொல்லுகிறோம் இதை நாம் ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் எவ்வளவு என்று ஒவ்வொன்றாக கணக்கெடுத்து அதை எல்லாத்தையும் நம்ம கூட்டி அதை ஒட்டுமொத்தமாக நாம் கணக்கீடு செய்ய வேண்டுமா என்றால் இல்லை மகர்ஷி அவர்களில் இந்த பதிவுகள் பதிவது என்பதை அவர்கள் சொல்லும் பொழுது மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் உடல் செல்களில் பதிவுகிறது உயிர்த்துகளிலே பதிகிறது மூளையிலே பதிகிறது ஜீவகாந்தத்திலே பதிகிறது கருமையத்திலே பதிகிறது என்று சொன்னவர் வான்காந்தத்திலும் பதிகிறது என்று சொல்லிவிட்டார் இந்த பதிவுகளில் பார்த்திங்கன்னா இந்த உடல் செல்களிலும் உயிர்த்துகளிலும் ஜீவகாந்தத்திலும் மூளையிலும் இருக்கக்கூடிய இந்த பதிவுகளெல்லாம் செயல்பதிவாக அப்படியே இருக்கும் ஆனால் இந்த கர்மயத்தில் போது மட்டும் அந்த பதிவுகள் செயல்பதிவாகவும் வினைப்பதிவாகவும் கர்ம வினைப்பதிவுகளாகவும் பதிகிறது அங்குதான் அதை தரப்பதிவு என்று மகரிஷி அவர்கள் சொல்லுவார்கள் அப்போ தரம் என்று சொல்லும்போது அங்கு அது கர்ம வினை தீய வினைப்பதிவு நல்வினை பதிவு என்று இரண்டாக பிரிக்கப்பட்டு அந்த நல்வினை பதிவுகள் அந்த தீய வினை பதிவுகளை சமன் செய்து அங்கு மிச்சம் இருக்கக்கூடியது அந்த தீவினை பதிவு என்ற கர்மவினை என்பதை நாம் இங்கு குறிப்பிடுகிறோம் ஆனால் தான் கருமையம் கலங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம் அப்போ அந்த இடத்தில் மட்டும்தான் இந்த கர்மவினை என்ற வார்த்தை பயன்பாடாக இருக்கிறது இப்போது அவ்வாறு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணூற்றி ஐம்பது கோடி மனிதர்கள் இருக்கிறார்களே ஒவ்வொரு கருமையத்திலும் பதியக்கூடிய அந்த பதிவுகள் அந்த கர்மவினை பதிவுகள் அது என்ன ஆகிறது என்று சொன்னால் அது காலத்தால் துன்பமாக விளைவாக வருகிறது அவர் வந்து அது தூய்மையாக கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம் இப்போது மகர்ஷி என்ன சொல்கிறாங்க இந்த கருமயத்தில் பதிந்த அந்த கர்மவினை பதிவு என்பது வான்காந்தத்திலும் பதிகிறது என்று சொல்லுகிறார்கள் அப்போ வான்காந்தத்தில் அப்படின்னு சொன்னோம்னா இந்த எண்ணூற்றம்பது கோடி மனிதர்களுடைய கருமைய பதிவினுடைய அதனுடைய காப்பி ஜெராக்ஸ் என்று சொல்லலாம் அது எங்கே இருக்குது இந்த வான்காந்த வெளியிலே அந்த கர்ம பதிவுகளும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் இதைத்தான் சமுதாய பதிவு என்று சொல்வார்கள் அப்போ வான்காந்தத்தில் பதியும்போது அது சமுதாய பதிவு இப்போது அந்த வான்காந்தத்தில் பதிகிறது அப்படின்னு சொன்னோம்னா எதற்காக பதிகிறது என்று சொன்னால் அது இங்கே மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் அந்த துன்பம் என்பதை அனுபவித்து அதை கழித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா இது ஓரளவுக்கு அந்த கர்ம உணையினுடைய திணிவு இருக்கும்பொழுது ஒவ்வொரு மனிதனும் அவரவர் அந்த கர்மவினையை கழித்து கொள்ளக்கூடிய நிலை வரும் ஆனால் இவ்வாறு கழிக்கும் பொழுது அந்த துன்பம் வருகிறது அல்லவா கழிக்கும் பொழுது இதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு இனிமேல் இந்த துன்பத்துக்கான அந்த பதிவை மேலும் பதியக்கூடாது என்ற அனுபவம் ஒன்று வர அல்லவா அது வருகிறதா என்றால் இல்லை அதற்கு காரணம் இந்த கர்ம வினை தான் நமக்கு துன்பமாக வருகிறது என்பதை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த சமுதாயம் சொல்லித்தரவில்லை இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறார்கள் துன்பம் வருகிறது என்று சொன்னால் எனக்கு துன்பம் வருகிறது என்பது மட்டும்தான் தெரிகிறதை தவிர அதற்குரிய காரணத்தை யாரும் சொல்லவில்லை இந்த விஞ்ஞானம் சொல்லுமா விஞ்ஞானம் சொல்லாது ஏன் இந்த விஞ்ஞானத்துக்கு அது நிரூபிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது அதை சொல்லாது இந்த கர்மவினை என்ற ஒன்று இருக்கிறது தான் துன்பம் வருகிறது சொல்லவே சொல்லாது இப்போது துன்பம் அப்படிங்கிறது எப்படி பார்க்குறோம் மகரிஷி சொல்லுவாங்க இந்த கர்ம விளைவு எப்படி வரும் உடலிலே நோய் உள்ளத்திலே களங்கம் என்று சொல்வார்கள் இந்த உடலிலே நோய் வருவதற்கு காரணம் என்ன என்று விஞ்ஞான மருத்துவம் ஏதாவது சொல்லுகிறதா என்று சொன்னால் அது இந்த உடலில் இருக்கக்கூடிய ரத்த பரிசோதனை செய்து அந்த எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் பண்ணி இதில் என்ன சொல்லுது என்ன தெரியுதுன்னு பார்க்குது அது என்ன பார்க்க அப்படின்னா அந்த நோய் வருவதற்கான காரணத்தை கண் கண்டுபிடிக்கலை இந்த நோய் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத கண்டுபிடிக்கிது எங்கெங்கே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த பாதிப்பு ஏற்பட்டதுனால தான் இது வந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிது அந்த பாதிப்பு ஒவ்வொன்றும் இப்போ ரத்தத்தில் இதெல்லாம் இப்படி மாறி இருக்குது அதனால தான் இப்படி இந்த நோய் அப்படின்னு ரத்த பரிசோதனைகள் கண்டுபிடிக்கிது அந்த இரத்த பத்தில் அது மாறினதுக்கு அந்த காரணம் என்ன அது தெரியாது அதை கண்டுபிடிப்பது இல்லை அப்போ அங்கே வரும்பொழுது தான் நம்ம ஆன்மீகம் வருகிறது என்னாகிறது உடல்நிலை நோய் அது எதனால் வருகிறது கர்மவினை கர்ம நாம் செய்த செயல் அப்போ நாம் செய்த செயல்தான் நோயாக வருகிறது இதை முதல்ல சமுதாயத்துக்கு உணர்த்தணும் இதை உணர்த்தவில்லை அப்போ என்ன செய்கிறான் மீண்டும் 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 அதே தவறை செய்து கொண்டே இருக்கிறான் மனிதன் அப்போ இந்த துன்ப அனுபவம் என்பதே நம்மை திருத்துவதற்காக வரக்கூடியதுதான் இந்த இயற்கைக்கு நமக்கு துன்பம் கொடுக்கணும்னு அதுக்கு இன்னும் ஆசையில்லை இனிமேல் அதை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு உணர்த்துதலை கொடுக்கறதுக்கு தான் அந்த துன்பம் என்பதே வருகிறது இதைத்தான் தடுத்து ஆட்கொள்ளும் இறைவன் என்று சொல்வார்கள் அப்போ அந்த துன்பத்தையுமே நாம் இதை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது அந்த கர்மவினியினுடைய அழுத்தம் அதிகமாகிறது இப்படி அழுத்தம் அதிகமாக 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 இந்த வான்காந்தத்திலேயே இதனுடைய அழுத்தம் அதிகமாவது அங்கு உணரப்படும் இயற்கையால் உணரப்படும் இயற்கை மனிதனுடைய கர்ம வினையினுடைய அந்த அடர்த்தியை அதனுடைய தன்மையை அதனுடைய வீரியத்தை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த வான்காந்தத்தில் இந்த பதிவுகளெல்லாம் அங்கு பதியப்படுகிறது அப்போ வான்காந்தம் பார்க்கும் ஓரளவுக்கு அடர்த்தி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க மனிதர்களிடம் இது ஒவ்வொரு மனிதனுக்காக அந்த துன்பத்தை கொடுத்து அதை மாற்றமடைய செய்வது என்பதை அதிலேயே அவன் மாறவில்லையே அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒரு துன்பத்தை கொடுத்து அதன் மூலமாக இந்த இயற்கை இனிமேலாவது இந்த துன்பத்துக்கான காரணமான செயல்களை செய்யாமல் நிறுத்துங்கள் என்று உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது ஒவ்வொரு தனிமனிதனும் மனிதனும் உணரவில்லை ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கும்பொழுது இதில் சமுதாயத்தில் இருப்பவர்கள் ஓரளவுக்கு அறிவில் சிறந்தவர்கள் உணர்ந்து சொல்வார்கள் அல்லவா அதற்காகத்தான் இயற்கை சீற்றம் என்று ஒரு துன்பம் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் கொடுக்கப்படுகிறது அப்போ இயற்கை சீற்றம் என்பது என்ன என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய கர்மவனியை குறைப்பது என்பதும் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் இதை உணர்த்துவது என்பதும் தான் அதனுடைய நோக்கம் இப்போ இங்கே சமுதாயத்திலே இதை உணர்த்துவதற்காக எத்தனை குருமார்கள் வந்தார்கள் அவர்களெல்லாம் இதைத்தான் சொன்னார்கள் இப்போ வேதாத்ரி மகிழ்ச்சி என்ன சொல்லுகிறார் அது ஒவ்வொரு துன்பத்துக்கான காரணம் என்ன புத்தர்லேருந்து வேதாத்ரி மகர்ஷியிலிருந்து இவங்களெல்லாம் எப்படி மகர்ஷியாக மாறினாங்க அப்படின்னா மனிதனுக்கு ஏன் துன்பம் வருகிறது என்று ஆராய்ந்தார்கள் இதற்கான காரணம் என்ன என்று ஆராய்ந்தார்கள் அதற்கு நம்மளுடைய செயல்தான் காரணம் என்பதை உணர்ந்தார்கள் செயல்வடைவு தத்துவத்தை கொடுத்தார்கள் அப்போ இவங்க சொன்னதெல்லாம் நம்ம கேட்கலை அப்போ இங்கு தோன்றுகின்ற இந்த குருமார்கள் சொல்வதையும் கேட்காமல் நாம் மீண்டும் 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 இதை அடர்த்தியாக செலுத்தும்போது இந்த வான்காந்தம் என்ற இயற்கை என்னாகிறது அது அது உணர்த்தக்கூடிய ஒரு நிலை வருகிறது அதுதான் இயற்கை சீற்றம் அப்போ அந்த இயற்கை சீற்றங்கிறது எத்தனை எத்தனையோ வகையில் வருது புயலுங்கிறோம் பூகம்பங்கிறோம் சுனாமிங்கிறோம் இன்னும் எத்தனை கொடுமையான அந்த நோய்கள் பரவுகிறது அதாவது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடிய நோய்கள் என்று இப்படி இதெல்லாமே காலங்காலமாக இருந்து கொண்டு இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா ஏதாவது ஒரு பகுதியில் இருக்கும் ஏதாவது ஒரு காலத்தில் இருக்கும் இப்படி தான் உணர்ந்திருக்கிறோம் ஒரு பகுதியில் ஒரு நாட்டில் சூறாவளி ஒரு நாட்டில் பூகம்பம் ஒரு நாட்டில் ஒரு பகுதியில் பூகம்பம் ஒரு நாட்டில் ஒரு பகுதியில் சுனாமி இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம் இது இயற்கை சீற்றம் ஒவ்வொரு இடத்துக்கும் இருக்கும் அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த கருமையற்ற இருக்கக்கூடிய கர்ம திணிவுனுடைய அந்த காப்பி அதனுடைய பதிவினுடைய வெளிப்பாடு வான்காந்தத்தில் எந்த அளவு இருக்கிறதோ அதை பொறுத்து இருந்தது இப்படி தான் வந்து கொண்டிருந்தது அப்படி என்று சொன்னால் அப்போ மனிதன் சரியாக அந்த கர்மயத்தை தூய்மை செய்து கொண்டால் இந்த இயற்கை சிற்றம் என்பது வராதா என்றால் நிச்சயமாக வராது இயற்கை எதற்காக சிற்றம் கொள்ள வேண்டும் இயற்கை எதற்காக அந்த துன்பத்தை கொடுக்க வேண்டும் அதிலும் பாருங்கள் இப்போ ஒரு பூகம்பம் வருகிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள் வருகிறது என்றால் அதில் இப்போ எல்லாம் நிறைய விஞ்ஞானமே கண்டுபிடித்திருக்கிறது அதில் என்ன ஆகுது இரண்டு வகையான அலைகள் வருமா அந்த பூமியிலிருந்து இரண்டு வகையான அலைகள் வெளிப்படுமா அதில் அந்த இரண்டாவது வகையான அலை வரும்பொழுது தான் விஞ்ஞானம் இங்கே இது வரப்போகிறது என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறதாம் ஆனால் அந்த முதல் வகையான அலை வரும்பொழுதே இந்த ஐந்தறிவு ஜீவனுக்கெல்லாம் அது உணர்வாக தெரிந்து விடுமாம் அப்போ என்ன பண்ணுது அப்போ இது என்ன பண்ணுது இயற்கை இந்த கர்மவினை இல்லாத அந்த விலங்கினங்களை எல்லாம் அதற்கு முன்கூட்டியே அது தகவலை கொடுத்து விடுகிறது என்று இந்த விஞ்ஞானிகளே இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்போ ஏன் இந்த விலங்குகள் பூச்சிகள் இவையெல்லாம் உடனே அதாவது வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறது என்று சொன்னால் அங்கு முகம் வரப்போகிறது என்பதை அது உணர்ந்து கொள்கிறது என்று சொல்கிறார்கள் சுனாமி வரும்போது கூட ஒரு சில இடங்களில் இலங்கையில் ஒரு சில அந்த விலங்குகள் இருக்கக்கூடிய ஒரு அந்த காட்சி சாலை அதனுடைய வனப்பகுதி அந்த பகுதியிலே அந்த விலங்குகள் எல்லாம் முன்கூட்டியே அது இடம் பெயர்ந்து ஓடிவிட்டதான் அந்த பகுதியில் இருந்த மனிதர்கள் எல்லாம் இறந்திருக்கிறார்கள் விலங்குகள் எல்லாம் அந்த சுனாமி எந்த அளவுக்கு உள்ளே வரும் என்ற ஒரு தூரத்தை கணித்து அதை தாண்டி சென்று விட்டதாம் என்று சொல்கிறார்கள் இப்படி அந்த அறிவு அதற்கு கிடைத்தது என்று சொன்னால் இயற்கை அதற்கு உணர்த்தி விட்டது அப்போ பாருங்கள் இந்த சமுதாய பதிவு என்பது மனிதர்களுக்கு பதிவு தான் அதுக்கு எதுக்கு விளைவு வந்து இந்த விலங்கினங்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் அப்போ மனிதன் என்ன பண்ணுறான் சில விலங்குகளை ஓட விடாமல் கட்டி வச்சிருக்கான் பாருங்கள் வீட்டுக்குள்ளே நாயை செயின் போட்டு கட்டியிருப்பான் அந்த நாயெல்லாம் போகும்போதத்தில் பாதிச்சிருது ஆனால் கட்டி வைக்கப்படாத பூனை எலி போன்ற அவைகளெல்லாம் ஓடிவிட்டது என்று சொல்லுகிறார்கள் இதெல்லாம் அங்கங்கே சொல்லக்கூடியதை பார்க்கிறோம் ஆக இந்த சமுதாய பதிவு என்பதுதான் இயற்கை சீற்றமாக வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இது செயல்வளைவு தத்துவத்தின் அடிப்படையில் தான் வருகிறது இதுவும் மீண்டும் இந்த செயலை செய்யாமல் இருக்க வேண்டும் மனிதன் என்பதற்காக வருகிறது இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம் இந்த இயற்கை சீற்றம் வந்தால் அந்த நேரத்தில் அதுக்கு உடனே இதுக்கு என்ன பண்ணணும் இதுக்கு எவ்வளவு நிதி வாங்கணும் அந்த நிதியில் எவ்வளவு கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசாங்க அதிகாரிகளும் அந்த ஆளுமையில் இருக்கிறவங்களும் தானே நம்ம பார்க்குறோம் இது எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது ஏற்கனவே செய்த கொடுமைக்குத்தான் இந்த இயற்கை சீற்றம் வருது ஒரு புயல் பாதிப்பு இவ்வளோ இருக்குது எங்களுக்கு இதுக்கு வந்து பத்தாயிரம் கோடி வேணும் அப்படின்னு நிவாரணம் கேட்குறாங்க பத்தாயிரம் கோடி வந்தேன்னா பத்தாயிரம் கோடி கொடுத்துட்றாங்களா அதில் அவ்வளவு கொள்ளையடித்து விடுகிறார்கள் என்பதை நம் சமுதாயம் சொல்லி கொண்டு இருக்கிறது சொல்லி கொண்டு இருக்கிறது அப்போ ஏற்கனவே செய்த செய்த தவறுக்காக வந்த அந்த புயலும் பூகம்பமும் மீண்டும் வருமா மீண்டும் வரத்தானே செய்யும் மீண்டும் வரும்போது எப்படி வரும் அதைவிட தீவிரமாக வரும் இப்போ இந்த தத்துவம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் சமுதாயத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த தலைவர்களுக்குமே தெரியவில்லையே அப்புறம் எப்படி இதை சரி செய்வது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அப்போ இப்போது இப்படி ஆங்காங்கே வந்து கொண்டிருந்தது அந்த கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த பீரியடில் என்னாச்சு ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் இந்த கொரோனா அப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாற்றம் வந்ததே அப்போ இதற்கெல்லாம் எது காரணம் சமுதாய பதிவு தான் காரணம் சமுதாய பதிவு அடர்த்தி அதிகமாகிவிட்டால் அது அந்த கோள்களின் நிலை எப்பொழுது இந்த ஒரு அமைப்பு வருகிறது அந்த நேரத்திலே அது பெரிய பாதிப்பாக வந்துவிடுகிறது அந்த கொரோனா வந்த காலத்தில் சனி ராகு குரு எனும் செவ்வாய் அனைத்து கோள்களும் கேது என்பதோடு இணைந்து இருந்த ஒரு காலம் அப்பொழுது தான் அந்த ஒரு பெரிய ஒரு துன்பம் வந்தது இப்போது அந்த எல்லா கோள்களும் கேதுவோடு இணையக்கூடிய அந்த இணைப்பு என்பது ஒரு ஐநூறு வருடத்துக்கு ஒரு தடவை இந்த இணைப்பு வரதான் செய்யும் இப்படி இணைப்பு இருக்கும் ஆனால் அந்த ஐநூறு வருடத்திற்கு முன்னாடி இதே மாதிரி கொரோனா வந்ததா என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள் அதாவது நாம் தமிழ் யோகம் என்ற அந்த ஒரு சேனலில் நாம் இதை வெளியிட்டிருந்தோம் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இப்படி ஒரு கோள்களினுடைய இணைப்பு வருகிறது இது சமுதாயத்தில் ஒரு பெரிய பாதிப்பை உலகம் முழுவதும் ஏற்படுத்தும் என்று சொல்லியிருந்தோம் அப்போ பல பேர் என்னிடம் கேள்வி கேட்டார்கள் இதே இணைப்பு ஐநூறு வருடத்துக்கு முன்னால் வருகிறது என்று சொன்னால் அப்பொழுது இப்போ இதே போல் ஒரு விளைவு வந்ததா என்று கேட்டார்கள் இல்லை இதே போல் விளைவு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோள்கள் இப்படி இருக்கும்போது இப்படி தான் வரணும் அவசியமில்லை ஏன் அந்த ஐநூறு வருடத்துக்கு முன்னால் அங்கு சமுதாய பதிவு எவ்வளோ இருந்ததோ அதற்கு தகுந்தார்கள் போல் தானே வந்திருக்கோம் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து சமுதாய பதிவு எக்கச்சக்கமாக இருக்குது அதனால் இப்படி விளைவி வருகிறது அப்போ இது சமுதாய பதிவை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கிறதே தவிர அது அந்த கோள்களினுடைய அந்த இணைப்பினால் இது வரவில்லை இந்த கோள்கள் நமக்கு அந்த துன்பத்தை தரவில்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னோம் அப்போ இதுக்கடுத்து இன்னும் ஒரு ஐநூறு வருஷம் கழித்து திருப்பி இதே மாதிரி ஒரு ஒரு இணைப்பு வருமே ஆமாம் அப்பொழுது அப்பொழுது எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் வரும் இதை விட கொடுமையாகவும் வரலாம் இதை விட குறைவாகவும் வரலாம் மனிதர்கள் திரிந்து விட்டால் அது மென்மையானதாக மாறிவிடும் என்று அதற்கு நம்ம சொன்னோம் சரி இப்போ அந்த இணைப்பு மட்டும்தானா என்று கேட்டால் அதுபோல் அவ்வப்போது இந்த இணைப்புகள் எல்லாம் வரும்பொழுது இந்த இயற்கை வான்காண்டம் என்பது நமது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அதை உணர்த்தக்கூடிய அளவில் ஒரு இயற்கை துன்பத்தை கொடுக்கிறது அப்படிப்பட்ட ஒரு காலம் இப்பொழுது வரை இருக்கிறது மீண்டும் இங்கே என்ன என்று சொன்னால் அங்கு ராகுவும் சனியும் இணையக்கூடிய ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அங்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி என்பது பெரிய சோதனை காலம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது அங்கே என்ன என்று சொன்னால் சனி மற்றும் அந்த ராகு இது இணைப்பு தொடர்ந்து இருக்கும் அதனுடைய இணைப்பு இருக்கும் பொழுது அதனோடு இணைப்பு பெறக்கூடிய செவ்வாய் என்பது வரும் அதே போல் அந்த சூரியன் என்பதும் வரும் சந்திரன் என்பது வரும் சுக்கரன் என்பது வரும் எல்லாமே அதனோட ஊடே சென்று கொண்டிருக்கும் ஒரே ஒரு கோள் மட்டும் அந்த இணைப்பில் வராது அது குரு குரு என்பது இல்லாத ஒரு நிலை இப்போ என்னென்னா இதை கூட எப்படி பார்க்க வேண்டியிருக்கு என்று சொன்னால் ஏற்கனவே குரு இருந்ததனால் இந்த பாதிப்பு கொரோனா பாதிப்பு நமக்கு குறைவாக இருந்தது என்று சொல்லலாம் இப்போ குரு இல்லாமல் குரு தனித்து சென்ற பிறகு அங்கே சனியும் ராகுவும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது இந்த சனிராகு இணைப்பு என்பது இரண்டுமே வந்து இந்த கர்மவினை கழிக்கக்கூடிய கர்மக்காரர்கள் என்று சொல்வார்கள் அப்போ இந்த இணைப்பு வரும்பொழுது சமுதாய பதிவு எப்படி இருக்கிறது இந்த கொரோனாவுக்கு பின்னாடி மனிதன் திரிந்து விட்டானா மாறிவிட்டானா என்று சொன்னால் இல்லை இந்த கொரோனாவுக்கு எல்லாரும் ஊசி போட்ட பிறகு எல்லா தவறுகளையும் மேலும் அதிகமாக செய்து கொண்டு தான் இருக்கிறான் அப்போ இப்போ எப்படி இருக்குது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்ததை விட இன்னும் அழுத்தமான சமுதாய பதிவாகத்தான் இருக்கிறது அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை ஏதாவது ஒரு பெரிய அளவில் இந்த இயற்கையில் துன்பம் இயற்கை துன்பம் தான் பெரிய போர் வருகிறது என்று சொன்னாலும் இயற்கை தான் காரணம் இயற்கை தான் காரணம் அப்போ மனிதன்தான் காரணம் என்று சொன்னாலும் மனித மனம்தான் காரணம் என்று சொன்னாலும் இது சமுதாய தான் இப்படி ஒட்டுமொத்தமாக இப்படி வருகிறது என்பதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது அப்போ இது எல்லாத்தையும் நாம் எப்போ இந்த சமுதாயத்துக்கு உணர்த்துவது இந்த கர்ம தத்துவத்தை எப்பொழுது உணர்த்துவது இது எந்த எந்த சமுதாயம் உணர்கிறது இந்த வேதாத்திரி மகர்ஷியினுடைய சீடர்களே அதனுடைய ஆசிரியர்களே இந்த கர்ம வினி தத்துவத்தை பற்றி தெளிவாக பேச வேண்டும்னா பேசுறதில்லை ஏன்னு கேட்டால் அதை ரொம்ப பேசணும் அப்படிங்கிறோம்னா மக்களுக்கு வந்து அது மக்கள் இங்கே இருக்க மாட்டாங்க அதை மேம்போக்காக பேசிவிட்டு சென்று விடுகிறார்கள் இதை உணரக்கூடிய அளவுக்கு சொல்லுவதே இல்லை இல்லை அப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நாங்கள் வேதாத்திரியத்தை கொண்டு மாற்றுகிறோம் என்று சொல்லுகிறார்களே வேதாத்திரியத்தை பரப்புகிறோம் என்று சொல்லு அதை கொண்டு சென்று அதன் மூலமாக இவர்கள் ஒரு பெருமையும் புகழையும் அடைகிறார்களே தவிர சமுதாயத்தில் மாற்றம் கொடுக்கக்கூடிய அளவில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாரும் சொல்வதில்லை என்பது அப் அப்பட்டமாக நமக்கு தெரிகிறது ஏனென்று சொன்னால் அந்த தத்துவத்தை ஆழமாக சொல்போ சொல்பவர்களை எதுக்கு இவ்வளோ ஆழமாக சொல்கிறீங்க எதுக்கு இவ்வளவு இது போய் இவ்வளவு ஒரு இந்த பார்வையில் பார்க்கிறீர்கள் என்று என்னிடமே பல பேர் கேட்டுக்கொண்டிருந்ததை நான் உணர்ந்திருக்கிறேன் என்னவென்று சொன்னால் இந்த அளவுக்கு அந்த கர்மவினை தத்துவம் செயல்வளைவு தத்துவம் என்பது என்ன வரணும் அதை சொல்லும் பொழுது மனிதர்கள் ஒவ்வொரு மனதிலும் ஒரு பயம் வர வேண்டும் இந்த பயம் வேணும் தேவையில்லாத பயமெல்லாம் பயப்படுறாங்க ஒட்டுமொத்த சமுதாயத்தில் பயம் என்ற உணர்வு பாருங்கள் பொருளாதார ரீதியாக எத்தனை பயம் இருக்கிறது ஆனால் அந்த பயத்தை வச்சுட்டு தவறுகளை செய்து அந்த பயத்தை சரி பண்ணுறாங்க ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த கர்ம வினை சார்ந்து செயல்பளை அந்த பயம் இங்கே வந்திருக்கிறதா இல்லையே எவ்வளோ பெரிய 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 தவறுகள் எத்தனை ஊழல்கள் நடக்கிறது எங்காவது அதற்கு பயம் இருக்கிறதா ஏன் இந்த கர்ம உனி என்பதை கொண்டு அந்த தத்துவம் தெளிவாக்கப்பட்டிருந்தால் இந்த பயம் வந்திருக்க வேண்டும் அந்த பயம் வரக்கூடிய அளவுக்கு இதை சொல்ல வேண்டும் அப்படி சொன்னால் அவன் மக்கள் ஓடிடும் ஓடுனால் ஓடட்டும் அவங்க அனுபவிக்கட்டும் அதில் ஒரு பத்து நூற்றுக்குள்ள ஒரு பத்து பேராவது உணர்ந்திருந்தார்கள் என்றால் அந்த பத்து பேர் காப்பாற்றப்படுவார்கள் அப்போ அந்தளவுக்கு அது சொல்லணும்ல சொல்லணும்ல இது சமுதாயத்தினுடைய கடமை சமுதாயத்தினுடைய கடமை ஆக சமுதாய பதிவு என்பது இயற்கையிலிருந்து பெரிய துன்பமாக இந்த சமுதாயத்துக்கு வரக்கூடியதாக இருக்கிறது அப்போ இது சமுதாயத்துக்கு கடமை என்ற அடிப்படையில் இந்த தத்துவம் விளக்கப்பட வேண்டும் இது கல்வியிலேயே கொடுக்கப்பட வேண்டும் ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம என்ன தேடுறோம் அதற்கு ஆதாரம் தேடுகிறோம் அதற்கு வந்து அதை நிறுவனம் தேடுகிறோம் இப்படியெல்லாம் சொல்ல முடியாது அப்போ இப்போ அப்படியெல்லாம் விஞ்ஞானம் நிறுவனம் அப்போ தான் நாங்கள் ஒத்துக்குவோம் அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த பெரிய இயற்கை விளைவுகள் வருகிறது வராமல் தடுப்பதற்கு ஏதாவது உங்களால் செய்ய முடிகிறதா அது வருகிறது என்பதை இப்போது இந்த நேரத்தில் இன்றைக்கி இப்படி வரும் பாதுகாப்பாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்ல முடியதே தவிர அது வராமல் தடுப்பதற்கு ஏதாவது வழி விஞ்ஞானத்துக்கு தெரிகிறதா இல்லை ஆனால் விஞ்ஞானத்துக்கு தெரியும் மனிதன் சமுதாய பதிவு இந்த அடிப்படையில் மனிதன் உணர்ந்து அவன் மனிதனுக்கு மனிதன் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த செயல்கள் குறைந்தால் இந்த இயற்கையிலிருந்து எந்த துன்பமும் சீற்றமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வராது என்பதை உணர்த்த வேண்டும் மனிதனுடைய செயல் திருத்தம் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இந்த தத்துவம் சமுதாயத்துக்கு சொல்லப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை அதற்காகத்தான் இன்றைய சிந்தனை சமுதாய பதிவினுடைய விளைவு என்பதை நாம் இந்த சிந்தனை செய்திருக்கிறோம் இதனுடைய அந்த விளக்கங்களை சிந்தனை செய்யுங்கள் இதை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் எதிர்நோக்கு இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு முன் எந்த அளவுக்கு நமது கர்மயத்தை தூய்மை செய்ய முடியுமோ தூய்மை செய்யுங்கள் தூய்மை செய்தவர்களுடைய குடும்பம் அவர்களுடைய சந்ததி இவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் அதிலிருந்து நாம் ஏதோ ஒரு வகையில் அந்த பாதிப்பிலிருந்து நாம் ஒதுங்குகிற ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகும் என்ற நம்பிக்கையோடு இந்த செயல் மாற்றத்தை இன்று முதல் தொடங்குங்கள் Vale, ahora me da.